Om Sairam. என் அன்பு குழந்தையே, இருப்பதை வைத்து நோய் நொடி இல்லாமல் வாழ்வதுதான் நிம்மதியான வாழ்க்கை. நீ என்னதான் வேண்டும் என்று வாதினா வாதாடினாலும் நடக்க வேண்டிய நேரத்தில்தான் அனைத்து விஷயங்களும் உன்னுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக நடக்கும். இதில் எந்தவித மாற்று கருத்துக்கும் இடமே இல்லை தங்கமே. உன்னை சுற்றி நல்லவர்களும் இருக்கார்கள், கெட்டவர்களும் இருக்கார்கள். இன்னொன்று தெரிஞ்சுக்கோ, குருடனாக இருப்பதை விட மோசமான விஷயம் கண்ணிருந்தும் குருடனாக இருப்பது. எல்லோரிடமும் காலத்தை சொல்லும் கடிகாரங்கள் உள்ளது. சில கடிகாரங்கள் பின்னோக்கி செல்லும். அப்படி என்றால் என்ன? அதற்கு பெயர்தான் ஞாபகம். சில கடிகாரங்கள் முன்னோக்கி செல்லும், அதற்கு பெயர்தான் கனவு. தங்கமி, நான் சொல்ல வருவது என்ன என்பது முழுவதுமாக கேட்டுவா, இறுதியில் புரியும் உனக்கு. ஒரு வீடு எத்தனை பெரியது என்பது முக்கியம் அல்ல, அந்த வீட்டில் எத்தனை சந்தோஷம் இருக்கிறது என்பதுதான் முக்கியம். எல்லோரும் தவறுகள் தான் வெற்றிக்கு முதல் படின்னு கூறுவாங்க. ஆனால் உண்மை அதுவல்ல. அந்த தவறை திருத்திக் கொள்வதுதான் வெற்றிக்கு முதல் படி. சாதாரண மனிதர்கள் நினைப்பது வாழ்க்கையில் இருப்பது இரண்டே இரண்டு தான், வெற்றியும் தோல்வி மட்டும்தான் என்று. வெற்றி பெற்றவர்களுக்குத்தான் தெரியும் நான்கு தோல்விகளுக்கு பிறகு கிடைப்பதுதான் முழு வெற்றி என்று. உன் இலக்கிலிருந்து கண்களை எடுக்கவே எடுக்காதே. தோல்வி என்ற எண்ணத்தை விட பயம்தான் எத்தனையோ கனவுகளை கொல்கிறது. உன்னை பின்தொடர்பவர்கள் அனைவரும் உன் விசிறிகள் அல்ல. சுவர்களும் தடுப்புகளும் உன் தோல்விக்காக ஏற்பட்டதல்ல. ஒரு விஷயம் உனக்கு அத்தனை தேவைப்படுகிறது என்று அறிந்து கொள்வதற்காகத்தான் சுவர்களும் இருக்கிறது, தடுப்புகளும் இருக்கிறது. இதைத்தான் நீ இந்த வார்த்தையில் என்ன அர்த்தம் என்பதை புரிஞ்சுக்கோ. சுவரும் தடுப்பும் உன் தோல்விக்கானது அல்ல. ஒரு விஷயம் உனக்கு எத்தனை தேவைப்படுகிறது என்பதை அறிந்து கொள்வதற்காகத்தான். உன் வாழ்க்கை மாறுவதற்கு அதிர்ஷ்டம் ஒரு காரணமே அல்ல, மாற்றமே உன் வாழ்க்கையின் மாற்றத்திற்கான காரணம். உன் வாழ்க்கையை மாற்ற ஒரே ஒருவரால் தான் முடியும். யாரென்று யோசிக்கிறாயா? யாரென்று யோசிக்கிறாயா தங்கமே? உன் துணை என்று யோசிக்கிறாயா? இல்லை. உன் வாழ்க்கையை ஒரே ஒருவரால் மட்டும்தான் முடியும். அது நீதான் தங்கமே. வெற்றி உன்னை தேடி வராது, நீதான் வெற்றியை தேடிச் செல்லணும். எல்லாம் முடிவில் சரியாகத்தான் இருக்கும். அது சரியாக இல்லைன்னா அது முடிவே இல்லையே தங்கமே. வெற்றிக்கனியை பறிக்க லிஃப்ட் என்பது இல்லை. மாடிப்படிகளில் ஏறி சென்றுதான் நீ பறிக்கணும். குறுக்கு வழியில் செல்லக்கூடாது. எந்த வழியில் செல்ல வேண்டுமோ அந்த வழியில் தான் செல்லணும். நீ தோல்வின்னு நினைக்கிறது மிகப்பெரிய தோல்வியே அல்ல. முயற்சி செய்யாததான் மிகப்பெரிய தோல்வி.
இங்கு யார் ஒருவர் மீதும் அதிகமான நம்பிக்கை வைக்கக்கூடாது. அது உன் நட்பாக இருந்தாலும் சரி, துணையாக இருந்தாலும் சரி, குடும்பமாக இருந்தாலும் சரி, உறவினராக இருந்தாலும் சரி, யார் மீதும் அதிகமான நம்பிக்கை வைக்கக்கூடாது. ஏன்னா இருட்டிலே உன்னிழல் கூட உன்னை பின்தொடராதே. ஒவ்வொருவரும் சிறிய வயதில் மாணவனாகத்தான் இருப்பீர்கள். வெற்றி பெற்ற அனைவரும் ஒரு காலத்தில் தோல்வியை சந்தித்தார்கள், உண்மைதானே. ஆனால் அனைவருமே கல்வி என்ற பாலத்தை கடந்து வந்து கொண்டிருக்கிறார்கள். எல்லாமே கடந்து வரணும் தங்கமே, எல்லாமே கடந்து வரணும். அனைத்துமாக கடந்து வருவதுதான் வாழ்க்கை. வாழ்க்கை எவ்வளவோ பெரியது, அதை சொல்லி மாள முடியாது. நெடுந்தூர பயணம் என்று சொல்லலாம், கடல் அளவு என்று சொல்லலாம், உலகளவு என்று சொல்லலாம். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதத்தில் கணிக்கப்பட்டிருக்கும், தீர்மானிக்கப்பட்டிருக்கும் கடவுளால். அதை அழகாக நடத்தி செல்வது உன் கையில் தான் இருக்கிறது. விதிப்படி நடந்தாலும், விதியின் வசத்துப்படி நடந்தாலும் உன்னுடைய திறமையும் இருக்கிறது, உன்னுடைய சாமர்த்தியமும் அங்கு வேலை பார்க்க வேண்டும். நம்பிக்கையோடு இருத்தங்க, நம்பிக்கையோடு இரு. நல்லதை நினை, நல்லதே நடக்கும். நல்ல எண்ணத்தோடு ஒவ்வொரு நாளையும் தொடங்கு. ஒவ்வொரு நாளும் இனிய நாளாக இருக்கும் தங்கமே. வெளுத்ததெல்லாம் பாலுன்னு இருக்காது. கற்கண்டும் கண்ணாடி துண்டும் பார்க்க ஒரே மாதிரி தான் இருக்கும். அப்புறம்தான் தெரியும் எது இனிக்கும் எது கிளிக்கும் என்று. அதுபோல்தான் உன்னை சுற்றி உள்ள உறவுகள் எல்லாம் பார்க்க பார்க்க இனிக்க இனிக்க பேசுவார்கள். தேவை முடிந்த பின் உன்னை மூலையில் ஒதுக்கி வைத்து விடுவார்கள், தட்டி விட்டு விடுவார்கள், படுகுழியில் விழ வைத்து விடுவார்கள். ஒவ்வொருவரும் ஒவ்வொருவருமாக இருப்பார்கள். ஆனால் துரோகிகள். தேவைப்படும் போது உன்னை அழகாக பயன்படுத்தியிருப்பார்கள். எனக்கு தெரியும் உன்னுடைய பெருந்தன்மை இங்கே இருக்கிறது என்று. தங்கமே, நேர்மறை சிந்தனை உடைய எல்லோரையும் எந்தவித கொடிய விஷத்தால் கூட கொல்ல முடியாது. ஆனால் தேவையில்லாத சிந்தனை உள்ள ஆட்களை விலை உயர்ந்த மருந்து கொடுத்தும் அவர்களை குணப்படுத்தவே முடியாது. பிரச்சனை உனக்குள் என்றால் அதற்கான மிக தெளிவான தீர்வும் இருக்கும். ஒருவேளை மனம்தான் பிரச்சனைனா அந்த மனதில் கூட தீர்வு இருக்கும். நீ ஒரு முடிவை எடுப்பதற்கு முன் மனதில் பலமுறை யோசி, பலமுறை யோசி, தப்பில்லை. ஆனால் ஒரு முடிவை எடுத்த பின்பு அந்த முடிவு சரியா தவறா என்று யோசிப்பதுதான் தவறு. எடுத்தால் எடுத்த முடிவு சரியன்றே எடுத்துக்கிடணும். உன் முடிவில் எப்போதும் நம்பிக்கை வைக்கணும். அந்த முடிவில் மிக உறுதியாக இருக்கணும்.
உன்னை எந்த நேரத்திலும் இந்த சாயி கைவிடவே மாட்டேன். நிழலாக என்றும் உனக்காக நீ செல்லும் இடமெல்லாம் ஏதாவது ஒரு ரூபத்தில் நான் உனக்கு துணையாக வந்து கொண்டே இருப்பேன், நிற்கவும் செய்வேன். நம்பிக்கையோடு காத்திரு, உனக்கு நல்லது நடக்கப் போகிறது. எது நடந்தாலும் என்ன நடந்தாலும் நடக்கட்டும், என் சாயி இருக்கிறார், பார்த்து கொள்வார் என்று சொல்லிக்கோ. உனக்கு விதிக்கப்பட்ட வாழ்க்கையில் சில உறவுகளை பின்தொடர்ந்து செல்வது கஷ்டமாகத்தான் இருக்கும். ஆனால் அவ்வப்போது சுயநலமாக நடந்து கொள்வதை பார்த்து நீயே கஷ்டப்பட்டு விடுகிறாய். தங்கமே, இங்கு எதுவும் உன்னுடையதே அல்ல. உன் வினைக்கேற்ப எல்லாம் உன்னிடம் வந்து செருக்கும். கவலையே படாதே. கவலைப்படக்கூடாது. கவலைப்பட்டால் உடல் அரித்தெடுத்து விடும். வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் மன நிம்மதியும் வேண்டுமென்றால் உன்னிடம் என்ன உள்ளதோ அதை வைத்து வாழ கற்றுக்கோ. நீ நினைக்கலாம் வாழ்றது மட்டும் வாழ்க்கை என்று. வாழ்றது மட்டும் வாழ்க்கை இல்லை, வாழ வைக்கிறதும் வாழ்க்கைதான் தங்கமே. வாழ்க்கையை அழகாக வாழ்ந்துவிடு. குழப்பமாக இருக்கும்போது எந்த முடிவும் எடுத்தால் அது சரியாக வராது. அத்துடன் உன்னை குழப்புவர்கள் எல்லோரும் அவரவர் பக்கம் உள்ள நியாயங்களை எடுத்துச் சென்று கொண்டே இருப்பார்கள். அந்த நேரத்தில் எந்த முடிவையும் எடுக்காதே. ரொம்ப குழப்பமாக இருக்கும் சமயம் தனியாக அமர்ந்து யோசித்தால் உனக்கு நல்ல பலனை தரும். இப்போது பலத்த யோசனையில் ஏதோ ஒரு விஷயத்தை நினைத்து கொண்டிருக்கிறாய், அதனால் தான் சொன்னேன். கவலையே படாதே. இந்த சாயின் அறிவுரையை கேட்டுக்கோ, நிச்சயம் உனக்கு நல்லது நடக்குமாம் தங்கமே. நிச்சயம் நடக்கும், நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.